இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எப்படிரா பணத்தை சம்பாதிக்கிறது, பணத்தை எப்படா சேவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நல்ல ஜாப்பில் இருந்துட்டு என்னால் பணத்தை சேமிக்க முடியல என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லையா நீங்கள் ஏதாவது ஒரு சீட்டு பணம் கட்டிகிட்டு இருக்கலாம். இல்லையா ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லை நம்ம ஜொல்லில் போடுறது, ஜொல்லு எடுக்கிறது, இதேமாரி பண்ணிகிட்ருக்கலாம். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வெறும் மணியாக ஒண்டியுமே பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னா அது என்றைக்குமே உங்களுக்கு யூஸ் இருக்காது. ஏன்னா மணியோட வேல்யூ கம்மியாகிட்டே இருக்கும். கோல்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு எடுத்தாங்கன்னா அதோட ரேட் வந்து 40,000 45,000 கிட்ட தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 70,000 65,000 கிட்ட போயிடுச்சு. ஸோ இதனால் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இதில் மணியை ஒண்டி மணியாக வச்சுக்காமல் மணியை வேறு ஏதாவது விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். லைக் நீங்கள் வந்து லேண்ட்லேயோ கோல்டுலேயோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் அதோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும். இதனால் உங்கள் மணி வந்து மணியாக இருக்காமல் மணியை வந்து கோல்டாகவும் ஸ்டாண்டர்டாக ஏதாவது ஒரு இதில் மாற்றி வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து என்ன சொல்லுங்கள், மணி வெரி இம்பார்ட்டன்ட். மணியை சேவ் பண்ணுங்கள், லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். இருக்கிறது ஒரு லைஃப், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.